ஈரோடு மாவட்டம் சித்தோடு அருகே கீழ்பவானி கிளை வாய்க்கால் அருகே அடித்து கொலை செய்து பிளாஸ்டிக் பையில் பேக் செய்து ஆண் சடலம் ஒன்றை வீசிச் சென்ற சம்பவம் பதைபதைக்க வைத்திருக்கிறது. கொலையாளிகள் சிக்குவார்களா?
ஈரோடு மாவட்டம் சித்தோடு அருகே தண்ணீர் பந்தல் பாளையம் கீழ்பவானி கிளை கால்வாயில் மதகு பகுதி அருகே சடலம் ஒன்று கிடப்பதாக சித்தோடு காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்திற்கு சென்ற சித்தோடு போலீசார் மதகு பகுதியில் பிளாஸ்டிக் பையில் பேக்கிங் செய்த நிலையில் ஆண் சடலம் ஒன்று கிடப்பதைக் கண்டு அதிர்ந்து போயினர். அந்த சடலத்தை மீட்டு போலீசார் நடத்திய விசாரணையில் சுமார் நாற்பது வயது மதிக்கத்தக்க ஆண் ஒருவர் கழுத்து நெரிக்கப்பட்ட நிலையில் அடித்து கொலை செய்து பிளாஸ்டிக் பையில் பேக் செய்யப்பட்டு வீசி சென்றிருப்பது தெரிய வந்தது. கொலை செய்யப்பட்ட நபர் வடமாநிலத்தைச் சேர்ந்த நபர் போல் தெரிவதால் அந்த கண்ணோட்டத்தில் போலீசார் விசாரணையை முன்னெடுத்துள்ளனர். இது குறித்து சித்தோடு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கொலை செய்யப்பட்டவர் யார், கொலையாளி யார், எதற்காக இந்த கொலை அரங்கேற்றப்பட்டது என்பது குறித்து கண்டறிய போலீசார் பல்வேறு கோணங்களில் விசாரணையை முடுக்கிவிட்டுள்ளனர். வடமாநிலங்களில் கொலை செய்து சடலத்தை மறைக்க அதை சூட்கேஸில் அடைத்து பல நூறு கிலோமீட்டர் தள்ளி எடுத்துச் சென்று வீசிவிட்டு செல்வது வழக்கம். அவ்வாறு செய்யும்போது கொலை செய்யப்பட்டது யார், கொலையாளி யார் என்பது குறித்து கண்டறிவது பெரும்பாலும் போலீசாருக்கு இயலாமல் போகும். அதுபோன்ற ஒரு சம்பவமாக இருக்கலாமோ என சித்தோடு போலீசார் சந்தேகம் அடைந்துள்ளனர். பிளாஸ்டிக் பையில் கிடப்பது வடமாநில நபராக இருக்கலாமோ என்ற சந்தேகம் எழுந்துள்ளதால் அவர் புலம்பெயர் தொழிலாளியா அல்லது கொலை செய்து மாநிலம் விட்டு மாநிலம் வந்து மர்ம நபர்கள் சடலத்தை போட்டுச் சென்றார்களா என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. சிசிடிவி காட்சிகள், செல்போன் சிக்னல் ஆய்வு உள்ளிட்ட விசாரணைகளுக்கு பிறகு கொலை செய்யப்பட்டவர் யார், கொலையாளி யார் என்பது தெரியவரும் என்கின்றனர் போலீசார். கொலை செய்து சடலத்தை பிளாஸ்டிக் பையில் அடைத்து வீசிச் சென்றது அப்பகுதியில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.